இலங்கை ஆட்சி செய்த கடைசி மன்னரான ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க மன்னர் கண்டி ராஜதானியில் கண்டி நகரில் ஆட்சி புரிந்தார் 17 ஆண்டு காலம். மன்னரை ஆங்கிலேயருக்கு காட்டி கொடுத்தனர். பின் மன்னரை ஆங்கிலேயரால் கைது செய்யப்பட்டு மொத்தம் 60 பேர், மன்னரும் 4 மனைவிமாரும் மொத்தம் 60 பேர் ஆங்கிலேயரால் கைது செய்யப்பட்டு HMS கொரன்வேஸ் கப்பலில் வில்லியம் கிரேம் வேல் பொறுப்பாளராக இருந்து அழைத்து சென்றுள்ளார் மதுராசிக்கு, இந்தியா தாய்நாட்டுக்கு. மன்னர் தனது 52வது வயதில் காலமானார். தனது பூத உடலை 24 மணித்தியாலங்களுக்கு முன்பாக அடக்கம் செய்யும்படியும் பூத உடலை ஊர்வலமாக கொண்டு செல்லக்கூடாது, எடுத்து செல்லக்கூடாது என்றும் மன்னர் தனது 3 மனைவிமார்களிடமும் கூறியுள்ளார். மன்னரின் பட்டத்து அரசி துறைமுகமடை முன்னே இறந்துவிட்டார். அவர்களும் மன்னருடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அவ்வாறே செய்துள்ளார்கள். மன்னர் கடைசி தருவாயில் கால் கைகள் வீங்கியவாறு நோய்வாய்ப்பட்டிருந்துள்ளார். வில்லியம் கிரேம் வேல் மன்னரை பொறுப்பாளராக இருந்து அழைத்து சென்றதை அடுத்து மன்னர் தன் நடந்து கொண்ட விதத்தை பெருந்தன்மையை பார்த்து வில்லியம் கிரேம் வேல் கூட மன்னரை மிகவும் கண்ணியமாக வழிநடத்தியுள்ளார். மன்னரை அழைத்து செல்லும் வழியில் மரங்களின் மேல், கட்டிடங்களுக்கு மேல், வீட்டு கூரைகளுக்கு மேல் நின்று பார்வையிட்ட பொதுமக்களை கூட கீழே இறக்கிவிட்டு தான் மன்னரை அழைத்து சென்றுள்ளார்கள் ஆங்கிலேயர்கள் மதுராசிக்கு. வில்லியம் கிரேம்வேல் தனது டைரியில் இது போன்ற ஒரு துயரமான காட்சியை இனிமேல் சந்திக்க நேர்ந்திடக்கூடாது என்று குறிப்பிட்டுள்ளார். ஜான் டொய்லியின் தந்திரமும் சூழ்ச்சியும் ஒரு காரணம் மன்னருடைய ஆட்சி துரிக்கப்பட. ஜான் டொய்லியின் அடக்கஸ்தலம் இலங்கையில் கண்டி நகரில் உள்ள புனித தலதா மாளிகைக்கு பின்புறமாக உள்ளது. மன்னரை சிறை வைத்த பிறகு மன்னருக்கு வழங்கப்பட்ட வரத மானியத்தை உலக முதல் பெண் பிரதமரான சினிமா பண்டாரநாயக்க அம்மையார் அவருடைய ஆட்சி காலங்களில் தான் நிறுத்தப்பட்டது வரத மானியத்தை. இன்று இலங்கையில் இலங்கை ஆட்சி செய்த கடைசி மன்னரான மன்னரினதும் பட்டத்து அரசினதும் வாரிசான ராஜநாச்சியாரை திருமணம் செய்த அரேபிய வைத்தியரும் ஈரான் நாட்டு அரச வாரிசான ரிஸ்வி அகமட் அவர்களின் ஆறாவது வம்சவழியான ராஜ வைத்தியசேகர துவேகொட ரணசிங்க புத்தியான்சலாகிய வைத்திய கௌரவ அல்ஹாஜ் MMM Irshad அவர்களும் ஆறாவது வம்சவழியாக அரேபிய வைத்தியரின் அடக்கஸ்தலம் இன்றும் கூட இலங்கையில் உள்ளன, பார்வையிடலாம். கராகுடி எட்டியாந்தோட்டையில் மஸ்ஜித் ஜும்மா பள்ளிவாசலில் இன்றும் கூட உள்ளன, பார்வையிடலாம்.
இன்று இலங்கையில் மன்னரின் ஆறாவது வம்சவழி. இன்று இலங்கையில் தற்பொழுது ஆளுமையோடு, அரசு அங்கீகாரத்தோடு, அடையாளங்களோடு, வம்சாவளியோடு, மன்னரின் காலம் தொற்று இன்று வரை பல அடையாளங்களோடு தான் இருக்கும் இடத்தின் வரிப்பணத்தை புனித தலதா மாளிகைக்கு செலுத்தி வருவது. அரேபிய வைத்தியத்துறை அவருக்கு மாத்திரம் தனிப்பட்ட ரீதியாக இலங்கையில் அவருக்காக வேண்டி அவருடைய நடனத்தை கண்ணியம், அவருடைய சேவை, ஆளுமை, ஒரு கடினமான தனது அயராத உழைப்பு, சேவை, பெருந்தன்மை என்று கூறலாம். இன்று எமது இலங்கை தாய்நாட்டில் வழங்கியுள்ள கௌரவ நாமங்கள்: சீதாவகமானி வைத்திய சிரோமணி சூடாமணி தேசமானிய பண்டிதர், அகில இலங்கை சமாதான நீதிவான். இன்று இலங்கையில் 3 கோர மக்களுக்காக சேவைகளை அவர்களுடைய உற்பத்தி யுனானிய துறையிலும் நவீன துறையிலும் இடம்பெறுகின்றன. பல வைத்தியர்களை உருவாக்கிய பெருமை அவருக்கு சேரும். அவருக்கு பின்னால் அவருடைய புதல்வரான இதிசாம் இர்ஷாத் அவர்கள் தந்தைக்கு பின் தயாராக உள்ளார். இன்று எனக்கு கனவின் மூலம் அடையாளப்படுத்தி காட்டுவது உண்டு. இன்று பல அடையாளங்களோடு ஆளுமையோடு வாழ்ந்து வரும் மன்னரின் மூத்த மகளின் வாரிசாகும் ராஜ வைத்தியசேகர துவேகொட ரணசிங்க புதியன்சலாக என்ற வம்சாவளியில் இலங்கையில் இன்று கூட வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். அவ்வம்சாவளி மன்னரும் பட்டத்து அரசியும் இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவர்கள். மன்னருக்கு மொத்தம் 4 மனைவிமார்கள். ஏனைய 3 மனைவிமார்களும் தமிழினத்தை சேர்ந்தவர்கள். நன்றி.